இப்போ ஒரு ஒரு குடும்பத்தில் அப்பா அம்மா ரெண்டு பிள்ளைங்க இல்லைங்களா?
ம்.
மாதத்துக்கு வந்து இப்போ மே மாதம் வருது, எங்களை எல்லோரும் வந்து ஒரு மூணு நாள் ஊட்டிக்கு கூப்பிட்டு போங்க, கொடைக்கானல் கூப்பிட்டு போங்க அப்படின்னு குழந்தைங்க கேட்குறாங்க.
டூர் கூட்டு போங்க கூட்டு போங்க. ம்.
அப்போ வீட்டுக்கார அம்மாவும் சொல்லுது, என்னங்க வீட்டிலே இருக்குது பிள்ளைங்க. அவருடைய வருட மாத வருமானம் வந்து ஒரு இருபதாயிரரூவா அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்.
இருபதாயிரரூவா மாதம், ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா சம்பளம் வாங்குறாரு. அதில் வந்து கடன் கட்டுறாரு, சாப்பாடு, சொந்த வீடாக இருந்தால் பிரச்சனை இல்லை, வாடகை வீடாக இருந்தால் யோசித்து இவ்வளவு காரியங்களும் செய்து இப்போ அவங்க வந்து ஊட்டிக்கு ஒரு நாலு பேர் போகணும்னா பேருந்து செலவு என்னாச்சு, இல்லை ட்ரெயினில் போயிட்டு வர செலவு என்னாச்சு, அங்கே சுற்றி பார்க்குற செலவு என்னாச்சு, ரெண்டு நாள் அங்கே தங்குற செலவு, சாப்பாடு எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோம்னா ஒரு இருபதாயிரரூவா தேவைப்படுதுன்னா அவர் எப்படி அதை யோசி அவர் பிள்ளை பிள்ளைங்களுக்கு ஆசை, இவருக்கும் ஆசை, என் பிள்ளைங்களை கூப்பிட்டு போகணுன்னு சொல்லிட்டு அதை எப்படி வந்து ஒன்று ரெண்டு வருஷமாக வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரெண்டாயிரம் ஏதாவது ஏதோ ஒரு சேமிப்பில் ஏதாவது வச்சுருந்தா ரைட்டு.
வீட்டு வாடகை அந்த பிரச்சனை இல்லை. ஸ்டே பண்ணுறதுக்கு கூட்டு போகணும். சம்திங் சேவிங்ஸ் போட்டுங்க.
அப்போது இவ்வளோ அதை ஒரு ஒரு காரியத்தை குடும்பத்துக்குள்ளே அதை எக்ஸிக்யூட் பண்ணணும்.
அடுத்து செய்யணும்.
எனக்கும் ஆசை, பிள்ளைகளுக்கு ஆசை, மனைவிக்கு ஆசை, எல்லாருக்கும் ஆசை. பட் தோசையை வந்து வா வாங்குறதுக்கு ஆசை இருந்தால் தோசை சாப்பிட ஆசை, கையில் காசு வேணுமே.
கண்டிப்பாக சாப்பிடணும்.